வணக்கம் வணக்கம். துவி புஷ்கர நட்சத்திரம் நல்ல நட்சத்திரங்கள் எதுன்னா உடலற்ற நட்சத்திரம் மூணுமே இந்த துவி புஷ்கர நட்சத்திரமா சொல்லப்படுது. எதுன்னா மிருகசீரிடம், சித்திரை அண்ட் அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரங்களும் துவி புஷ்கர நட்சத்திரங்கள். ஏன்னா இந்த மூணு நட்சத்திரமும் வந்த நாள்ல அந்த இரண்டாவது திதி துவிதியை திதி அண்டு சஷ்டி திதி அண்டு துவாதசி திதி ஆக ரெண்டு ஆறு பன்னெண்டு திதிகள் இணைந்து இவற்றுடன் ஞாயிறு செவ்வாய் சனி ஆகிய மூன்று தினங்கள் இணைந்தால் அவருக்கு துவி புஷ்கர நட்சத்திர யோகம் ஏற்படுது. அந்த நாளில் ஒரு வணிகத்தை தொடங்கினால் அது இரட்டிப்பு லாபத்தை தரும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. மற்றதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த மருந்து சாப்பிட்றது, அந்த வேலை செய்யறது, இந்த வேலை, இது ஒன்லி வணிகத்துக்கு. துவி புஷ்கர நட்சத்திரமும் அந்த ரெண்டு ஆறு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய துவிதியை சஷ்டி துவாதசி திதியும் இந்த ஞாயிறு செவ்வாய் சனி கிழமையும் இணைந்தால் துவி புஷ்கர நட்சத்திர யோகம் என்று சொல்லப்படுது.